அக்டோபர் பதினாறு நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. நான் எம்மாத்திரம். இன்றைய வேத வாசிப்பு யாத்ராகமம் நான்காம் அதிகாரம் முதல் ஐந்து வசனங்கள். அப்பொழுது மோசே, அவர்கள் என்னை நம்பார்கள், என் வாக்குக்கு செவி கொடார்கள், கர்த்தர் உனக்கு தரிசனமாகவில்லை என்று சொல்லுவார்கள் என்றான். கர்த்தர் அவனை நோக்கி, உன் கையில் இருக்கிறது என்ன என்றார். ஒரு கோல் என்றான். அதை தரையிலே போடு என்றார். அவன் அதை தரையிலே போட்டபோது அது சர்ப்பமாயிற்று. மோசே அதற்கு விலகியோடினான். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, உன் கையை நீட்டி அதன் வாலை பிடி என்றார். அவன் தன் கையை நீட்டி அதை பிடித்தபோது அது அவன் கையிலே கோலாயிற்று. ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாயிருக்கிற தங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் உனக்கு தரிசனமானதை அவர்கள் நம்புவதற்கு இதுவே அடையாளம் என்றார். குறிப்பு வசனம். அதற்கு அவர், நான் உன்னோடே இருப்பேன் என்றார். யாத்ராகமம் மூன்று பனிரண்டு. கிசோம்போ தனது வாழ்க்கையின் பெரிய கேள்விகளைப் பற்றி யோசித்து எரிகிற நெருப்பு ஜுவாலையை பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தார். நான் என்ன சாதித்தேன் என்று யோசித்தான். அதிகமில்லை என்று பதில் விரைவாக வந்தது. அவன் பிறந்த மண்ணுக்கு திரும்பினான். மழைக்காடுகளில் தனது தந்தை தொடங்கிய பள்ளியில் பணியாற்றினான். இரண்டு உள்நாட்டுப் போர்களிலிருந்து தப்பிய தனது தந்தையின் சக்தி வாய்ந்த கதையையும் எழுத முயன்றான். இதையெல்லாம் செய்ய நான் எம்மாத்திரம் என்று யோசித்தான். இசோம்போவின் தவறான எண்ணம் மோசேயை நமக்கு நினைப்பூட்டுகிறது. தேவன் மோசேக்கு ஒரு வேலையை கொடுக்கிறார். நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன் வா என்றார். அதற்கு மோசே, நான் எம்மாத்திரம் என்கிறான். அதற்கு பின்பாக மோசேயிடத்திலிருந்து வந்த பலவீனமான சாக்குப்போக்குகளைத் தொடர்ந்து தேவன் அவனிடத்தில், உன் கையில் இருக்கிறது என்ன என்றார். அதற்கு அவன் ஒரு கோல் என்றான். தேவனுடைய பலத்தினால் மோசே பார்வோனை சந்திக்க கூடும். அவனுடைய கையில் தேவன் எகிப்தியர்களின் தெய்வமான பாம்பை கொடுத்தனுப்பினார். ஒரே மெய்யான தேவனுக்கு முன்பாக எகிப்திய விக்கிரகங்களுக்கு வல்லமை இல்லை.
கிசோம்போவும் மோசேக்கு தேவன் அருளிய வார்த்தைகளை உணர்ந்து அதையே தன்னுடைய பதிலாகவும் உணர்ந்தான். நானும் என் வார்த்தைகளும் உன்னுடன் இருக்கிறது என தேவன் தன்னிடம் கூறுவதை தெளிவாக உணர்ந்தான். அவனுடைய தகப்பனாரின் வாழ்க்கை கதையை குறித்து அவன் எழுதினால் தேவனுடைய வல்லமையை குறித்து அநேகர் அறிந்து கொள்ளக்கூடும் என்று அவனுடைய நண்பர்களும் அவனை உற்சாகப்படுத்தினர். அவன் தனிமையாய் இல்லை. நம்முடைய சொந்த முயற்சிகள் போதுமானதல்ல, ஆனால் நான் உன்னோடே இருப்பேன் என்று நாம் ஆராதிக்கிற தேவன் சொல்லுகிறார். நம்முடைய சொந்த முயற்சிகள் போதுமானதல்ல, ஆனால் நான் உன்னோடே இருப்பேன் என்று நாம் ஆராதிக்கிற தேவன் சொல்லுகிறார். உன்னிடத்திலிருக்கும் எதை தேவன் பயன்படுத்தக்கூடும்? உன்னை கொண்டு தேவனால் எதை செய்ய முடியும் என்பதை காண்பிக்க அது எந்த அளவிற்கு உங்களுக்கு உதவியாயிருக்கிறது? அன்பான தகப்பனே, நான் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நீர் என்னோடு இருக்கும்போது எனக்கு ஒரு குறையும் இல்லை. உம்மை முன்வைத்து என் காரியங்களைச் செய்ய எனக்கு உதவும். ஆமென்.